Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது பல பேருடைய வாழ்நாள் பிரார்த்தனை. இன்னும் சிலருக்கு வருடத்திற்கு ஒரு முறை தரிசனம் செய்தால் மட்டுமே அந்த வருடம் நன்றாக இருக்கும் என்று நம்பிக்கை. மாதா மாதம் வெங்கடாஜலபதியை பார்த்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பவர்களும் உண்டு. ஆஃப்லைன் புக்கிங், ஆன்லைன் புக்கிங் என்று எப்படி சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாலும் சீனிவாச பெருமாளை பார்க்க போனால் நிச்சயமாக அவர் குறைந்தபட்சம் ஒரு நாளாவது காக்க வைத்துத்தான் உங்களுக்கு தரிசனம் தருவார். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமாகி வருவதை சமாளிக்க முடியாமல் இந்திய நாடு முழுமைக்கும் அனைத்து மாநிலங்களிலும் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் கட்டி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க முடிவு செய்து கட்டப்பட்ட கோயில்களில் மிகவும் முக்கியமான அற்புதமான கோயில் Kanyakumari யில் உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில். Kanyakumari வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு ஏன் போக வேண்டும் என்பதற்கு மிகவும் முக்கியமான மூன்று காரணங்கள் இந்த காணொலியின் முடிவில் சொல்லப்படுகிறது. காணொலி முழுமையாக பாருங்க. முழுமையாக பார்த்தா நீங்கள் Kanyakumari யில் உள்ள வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு செல்வது உறுதியாகிவிடும். இந்த காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. வாங்க காணொலிக்கு போகலாம். Kanyakumari யில் உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் நுழைவு வாயில் வந்துவிட்டோம். நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழை நேரத்தில் வந்திருக்கிறோம். நுழைவு வாயிலிருந்து உள்ளே செல்வதற்கு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. இந்த இடம் முழுவதும் Kanyakumari விவேகானந்தா கேந்திராவுக்கு உரிமையான இடம். திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் கட்டுவதற்காக விவேகானந்தா கேந்திராவால் 5.5 ஏக்கர் நிலம் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. Kanyakumari யில் உள்ள திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடற்கரை ஓரமாக கடல் ஓசைகளுக்கு அருகாமையில் வீற்றிருப்பதால் இந்த தலத்தை கடல் திருப்பதி என்று மக்கள் அழைக்கிறார்கள். இந்த கோயிலில் பூஜை உள்ளிட்ட எதற்கும் கட்டணம் வசூலிப்பது கிடையாது. கோயிலின் மேல் தளத்தில் கடலை நோக்கியவாறு வெங்கடாச்சலபதி எழுந்தருளியுள்ளார்.
இப்போது நாம் கார் பார்க்கிங் இடத்திற்கு வந்திருக்கிறோம். வாகனங்கள் நிறுத்துவதற்கு அதிகப்படியாக இடவசதி உள்ளது. மேல் தளத்திற்கு போவதற்கு 50 படிக்கட்டுகள் உள்ளது. சன்னதியில் 12 அடி உயரத்தில் வெங்கடாச்சலபதியும் எதிரே உள்ள சன்னதியில் 3 அடி உயரத்தில் கருடாழ்வாரும் உள்ளனர். கார் பார்க்கிங் இடத்திலிருந்து கோயில் அமைந்திருக்கும் இடத்தினை முழுவதும் பார்க்கிறோம். இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய பூங்காக்கள். இந்தியாவின் தென்கோடி முனையான Kanyakumari எப்போதும் சிறப்புக்குரியது. முக்கடல் சங்கமிக்கும் இந்த ஊர் சிறந்த சுற்றுலா தலமாகும். குமரி பகவதி அம்மன் வீற்றிருக்கும் இடம் என்பதால் பலரும் வந்து வணங்கும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இந்த கோயிலின் மேலே நின்று பார்க்கும்போது விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, மூன்று கடல்களின் அழகு ஆகியவை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். கடல் மட்டத்திலிருந்து 200 அடி உயரத்தில் இருப்பதால் கோயில் தளத்திலிருந்து மூன்று கடல்களின் அழகினை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ரசித்து கொண்டிருக்கலாம். வெங்கடாச்சலபதி கோயில் மற்றும் கோபுர தரிசனம் முழுமையாக பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருப்பதால் பொதுமக்கள் கூட்டம் குறைவாக இருக்கிறது. கோயில் இடம் மிகவும் தூய்மையாக பராமரிக்கப்படுகிறது. நாங்கள் வெங்கடாச்சலபதி தரிசனம் முடித்து வெளியே வந்துவிட்டோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது மூலவருக்கு வலதுபுறமாக உள்ள பத்மாவதி தாயார் சன்னதி. 3.5 அடி உயரத்தில் பத்மாவதி தாயார் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பத்மாவதி தாயார் சன்னதிக்கு அடுத்து கிழக்கு பக்கமாக மூலவருக்கு இடதுபுறம் உள்ள சன்னதியில் ஆண்டாள் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். ஆண்டாள் சிலை 3.5 அடி உயரத்தில் உள்ளது. கோயிலில் சாமி தரிசனம் செய்ய காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8 மணிக்கு அடைக்கப்படும். காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரையிலும், மதியம் 12 மணியிலிருந்து 12:30 மணி வரையிலும், மாலை 5 மணியிலிருந்து 5:30 மணி வரையிலும் நடை அடைக்கப்பட்டிருக்கும். மற்ற நேரங்களில் சுவாமி தரிசனம் செய்யலாம். மூலவருக்கு எதிரே கருடாழ்வாருக்கு பின்புறம் பலிபீடம்.
41 அடி உயர கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. கீழ்த்தளத்தில் சீனிவாச கல்யாண மண்டபம். 2000 பேர் அமரும் வகையில் சீனிவாச கல்யாண மண்டபம் விசாலமாக அமைந்துள்ளது. 4 மாட வீதிகள் அலங்கார கற்கள் பதிக்கப்பட்டு காட்சி அளிக்கின்றது. Kanyakumari வெங்கடாச்சலபதி கோயிலின் மேல்புற அமைப்பு மிகவும் பிரமிப்பாக இருக்கும். மேல் தளத்திற்கு செல்ல இரண்டு புறமும் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வயதானவர்கள் ஏறி செல்ல சிரமமாக இருந்தால் அவர்களுக்கு லிஃப்ட் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. Kanyakumari Tirupati கோயிலுக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்பதற்கான மூன்று முக்கியமான காரணங்கள். நம்பர் 1, வெங்கடாச்சலபதியை மனம் குளிர தரிசிக்கலாம். யாரும் ஜர்கண்டி என்று சொல்லி தள்ளிவிட மாட்டார்கள். நம்பர் 2, தரிசனத்திற்காக 2-3 நாட்கள் செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பர் 3, Kanyakumari யின் முக்கடலையும் இயற்கை அழகையும் விவேகானந்த நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை பார்த்து கொண்டே வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்வது தனி இன்பம் அல்லவா?